ஸ்ரீ குருபியோ நமஹ. வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி இருக்கு இல்லையா, செவ்வாய்க்கிழமை, அது ஒரு விசேஷமான நாள் நண்பர்களே. அன்று செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை செவ்வாய்க்கிழமை, அஷ்டமியும் சேர்ந்த நாள் அது. செவ்வாயும் அஷ்டமியும் சேரும் நாள் பௌமாஷ்டமி என விசேஷமாக எடுக்கப்பட்டுள்ள ஒரு மகோன்னத்தமான நாள் நண்பர்களே. அது தேய்பிறையும் சேர்ந்துள்ளதால் இன்னும் விசேஷம் அதிகமாகின்றது. அன்று ஸ்ரீவித்ய பரமாகவும் விசேஷமாக சொல்லப்பட்டுள்ளது நண்பர்களே. பைரவருக்கு காலபைரவர் வழிபாடுக்கும் சிறந்த நாள் அது. நமக்கெல்லாம் தெரியும் பைரவருக்கும் சிவ சம்பந்தம் உண்டுன்னு சொல்லிட்டு. அதனால் பரமசிவனுக்கும் உகந்த நாள் இந்த பௌமாஷ்டமி, செவ்வாயும் அஷ்டமியும் சேர்ந்த நாள். அதாவது வரக்கூடிய ஜனவரி இருபத்தாறாம் தேதி அது. நமக்கு ஏதாவது மன கோரிக்கைகள் இருந்தால் அது பரிகாரமாக ஏதாவது ஜபம் செய்ய வேண்டுமெனில் இந்த நாளை நம்ம தேர்ந்தெடுக்கலாம், சூஸ் பண்ணலாம். என்றைக்கு பண்ணாலுமே பலன் கிடைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பௌமாஷ்டமி செவ்வாயும் அஷ்டமியும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நாளில் வந்து நம்ம ஜபம் பண்ணால் இன்னும் பலன் பல மடங்கு கிடைக்கும். மன கோரிக்கைகள் தீரும், எல்லாத்தோட மன நிம்மதி கிடைக்கும். தேக ஆரோக்கியத்திற்காகவும் அன்று நாம் வந்து பிரார்த்தனை செய்யலாம். அது மாத்திரமல்ல நண்பர்களே, நமக்கு ஏதாவது மந்திரோபதேசம் ஆயிருந்தால் மந்திர சக்தியை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய இந்த நாளானதுனால் இந்த பௌமாஷ்டமிக்கு நமக்கு ஏதாவது உபதேசமாயிருந்தால் அந்த மந்திரத்தை வந்து அதிக எண்ணிக்கையில் நம்ம ஜபம் செய்யலாம். பலன் வந்து பல மடங்குகள். சத்தியம் நண்பர்களே, இது சத்தியம். அது பொதுவாகவே அம்பாளுக்கு வந்து வச ரொம்ப வசதியான எடுக்கப்பட்டுள்ள லலிதா சகஸ்ரநாம மாதிரி பாராயணங்கள் பண்ணலாம். சிவ தரிசனம், சிவ சிவாலயங்களுக்கு சென்று சிவ தரிசனம் செய்து சிவனை வழிபடுவதும் ரொம்ப விசேஷம். யாருக்காவது ஸ்ரீருத்ரன் மாதிரி பாடம் ஆகியிருந்தால் அன்று மாலையில் வந்து ஸ்ரீ ருத்ர ஜபம் பாராயணம் பண்ணுவதும் ரொம்ப விசேஷம் நண்பர்களே. காலையிலும் பண்ணலாம், தப்பு ஒன்றும் இல்லை. மொத்தத்தில் இந்த பௌமாஷ்டமி ஒரு விசேஷமான நாள். அம்பாளுக்கும் விசேஷமாக எடுக்கப்பட்டுள்ளது, சிவனுக்கும் எடுக்கப்பட்டுள்ளது. பைரவருக்கு வந்து பைரவ வழிபாடு ரொம்ப சிறப்பானது அல்லவா. எல்லாரும் பரம சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.